கனவுகள் வெறும் கனவுகளா? அதை நிஜமாக்கும் பணக்காரனின் ரகசியம். ஐயோ, நாம் கண்ட கனவெல்லாம் சும்மா கனவாலேயே போயிடுச்சே. இந்த ஏக்கம் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? 1 கோடி சம்பாதிக்கணும், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், உலகம் சுற்றணும், இந்த மாதிரி பெரிய கனவுகள் உங்க மனசுல ஓடிட்டே இருக்கா? ஆனா அது வெறும் கற்பனையா நிஜ வாழ்க்கைக்கு வராம போயிடுதேன்னு ஒரு வருத்தம் இருக்கா? ஒரு நாள் நான் இதையெல்லாம் செய்வேன்னு சொல்லிக்கிட்டே வருஷங்கள் ஓடிப் போகுதா? நம்மள பலரும் பெரிய பெரிய கனவுகள் காண்போம். ஒரு நாள் நான் இதை செய்வேன், நான் அதை பெறுவேன்னு மணிக்கணக்கா யோசிப்போம், திட்டம் போடுவோம். ஆனா ஒரு சிலர் மட்டும் ஏன் அவங்க கனவுகளை நிஜமாக்குறாங்க? மத்தவங்க ஏன் வெறும் கனவுகளோடயே வாழ்ந்து முடிக்கிறாங்க? இது பணத்தை பொறுத்த விஷயம் இல்ல, அது ஒரு மனநிலையும் ஒரு கலையும். இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. பெரிய கனவுகளை வெறும் கனவுகளாகவே வைக்கும் ஏழையின் மனநிலை என்ன? அதை நிஜமாக்கும் பணக்காரனின் கலை என்ன? அப்புறம் உங்க கனவுகளை நீங்களே எப்படி நிஜமாக்கலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றும். உங்க கனவுகளை நிஜமாக்க நீங்க தயாரா? 1. பெரிய கனவுகள் எல்லோருக்கும் பொதுவானது. நம்மள பலருக்கும் பெரிய பெரிய கனவுகள் இருக்கு. ஒரு சொந்த வீடு கட்டணும், ஒரு பெரிய பதவிக்கு வரணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு எத்தனையோ கனவுகள். இந்த கனவுகள் தான் நமக்கு ஒரு உந்துதலை கொடுக்குது, ஒரு ஆசைய, ஒரு இலக்கை உருவாக்குது. அந்த கனவுகள் தான் நம்மள வாழத் தூண்டுது. ஆனா இந்த கனவுகள் வெறும் கனவுகளாகவே, ஒரு அழகான கற்பனையாகவே இருந்தா என்ன பிரயோஜனம்? கனவு காண்பது எளிது, அதை பற்றி நாள் முழுவதும் பேசலாம், யோசிக்கலாம். ஆனா அதை நிஜ வாழ்க்கைக்கு கொண்டு வருவதுதான் சவால். 2. ஏழையின் கனவு ஏன் நனவாவதில்லை? பெரிய கனவுகள் காண்பது ஏழையின் வேலை. இந்த வரி ஏன் வந்தது? ஏன்னா ஏழையின் மனநிலை என்னன்னா, கனவுகள் இருக்கும், ஆனா அதை செயல்படுத்த ஒரு தொடக்கம் இருக்காது, ஒரு திட்டமிடல் இருக்காது. அப்புறம் பாத்துக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம், டைம் இல்ல, பணம் இல்லைன்னு பல காரணங்கள் சொல்லி தள்ளி போடுறது. ஒருவேளை நான் தோத்து போயிட்டா என்ன ஆகும், மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு பயந்து எந்த முயற்சியும் எடுக்காதது. நான் பிறந்ததை ஏழை குடும்பத்துல தான், எனக்கு அதிர்ஷ்டம் இல்ல, எல்லாமே என் தலைவிதின்னு வெளியில இருக்கிற விஷயங்களை மட்டுமே குறை சொல்றது. ஒரு பெரிய கனவை எப்படி சின்ன சின்ன இலக்குகளா பிரிச்சு அதை நோக்கி எப்படி போறதுன்னு தெரியாம குழப்பமா இருக்கிறது. ஒரு விஷயம் கஷ்டமா வந்தா உடனே விட்டுடுறது. ஒரு முறை தோற்றா அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறது. இந்த மனநிலை தான் கனவுகளை வெறும் கனவுகளாகவே கற்பனையாகவே வச்சிருக்குது. 3. பணக்காரனின் கலை, கனவை நனவாக்கும் சூத்திரம். அதை நனவாக்குவது பணக்காரனின் கலை. இங்க பணக்காரன்கிறது வெறும் நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க மட்டும் இல்ல, இது ஒரு மனநிலை, ஒரு அணுகுமுறை. உங்க கனவுகளை எப்படி நிஜமாக்கலாம்னு தெரிஞ்சவங்க தான் உண்மையான பணக்காரர்கள். கனவு கண்டா மட்டும் போதாது, அதை செயல்படுத்த முதல் அடியை எடுத்து வைக்கணும். அது எவ்வளவு சின்ன அடியா இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பெரிய கனவை சின்ன சின்ன இலக்குகளா பிரிச்சு ஒவ்வொரு இலக்கையும் அடைய என்னென்ன செய்யணும்னு தெளிவா திட்டமிடணும். உதாரணம், ஐசனோவர் மேட்ரிக்ஸ் மூலம் வேலைகளை பிரிப்பது. எந்த ஒரு வெற்றியும் தோல்வியிலிருந்து தான் பிறக்கிறது.
தோற்றுப்போவது சாதாரணமானது. ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அதுல இருந்து கத்துக்கிட்டு அடுத்த முறை இன்னும் சிறப்பா செய்ய முயற்சி பண்றது. ஒரு விஷயம் கஷ்டமா வந்தா உடனே விட்டுடாம விடாமுயற்சியுடன் தொடர்ந்து முயற்சி செய்யறது. ஒரு நாளைக்கு ஒரு சின்ன அடியாவது எடுத்து வைக்கிறது. 100% விதி. பயந்து எதையும் செய்யாம இருக்காம கணக்கிடப்பட்ட இடர்களை எடுத்து புதிய வாய்ப்புகளை உருவாக்குறது. ஒரு பிரச்சனை வந்தா அதை நினைச்சு புலம்பாம அதுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சு செயல்படுறது. உங்க திறமைகளை வளர்த்துக் கொள்வது, புதிய மொழிகள், ஏஐ திறமைகளை வளர்த்துக் கொள்வது மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மற்றும் சொத்துக்களை, நிலம், முதலீடுகள், பிசினஸ் உருவாக்குவது. இதுதான் உங்களுக்கு பணம் சம்பாதித்து தரும். இந்த மனநிலையும் அணுகுமுறையும் தான் கனவுகளை நிஜமாக்கும் கலையாகும். 4. உங்க கனவை நனவாக்க நீங்க செய்ய வேண்டியது இதைத்தான். இப்போ நீங்க ஒரு முடிவெடுக்கணும். உங்க கனவுகள் வெறும் கனவுகளாகவே இருக்க போகுதா, இல்லைனா அதை நிஜமாக்க போறீங்களா? உங்க கனவுகளை தெளிவா வரையறுங்க. உங்களுக்கு நிஜமா என்ன வேணும்னு ஒரு நோட்ல எழுதுங்க. ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குங்க. அந்த கனவை அடைய என்னென்ன சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு திட்டமிடுங்க. ஒவ்வொரு நாளும் செயல்படுங்க. சின்னதா இருந்தாலும் சரி, ஒரு அடியாவது எடுத்து வைங்க. தள்ளி போடாதீங்க. தோல்விகளை பாடமாக்குங்க. தவறு நடந்தா அதை ஒரு கற்கும் வாய்ப்பா பாருங்க. நேர்மறையா இருங்க. உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக்கோங்க. உங்களை நம்புங்க. உங்க திறமைகளை வளர்த்துக்கோங்க. புதிய திறமைகளை கற்றுக்கிட்டு உங்க கனவுக்கு பலம் சேருங்க. பெரிய கனவுகள் காண்பது ஏழையின் வேலை, அதை நனவாக்குவது பணக்காரனின் கலை. இந்த ஃபார்முலாவை நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிச்சா உங்க கனவுகள் வெறும் கனவுகளாகவே இருக்காது, அது நிஜமாகும். இனிமேல் நான் இப்படி இருக்கேன்னு வருத்தப்படாம நான் இதை எப்படி சாதிக்க போறேன்னு உறுதியா இருங்க. உங்க கனவுகளை நீங்க விரும்பியபடி உருவாக்க ஆரம்பிங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த ஃபார்முலாவை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.